புதுச்சேரியில் வாழ்ந்து மறைந்த சித்தர்களின் ஆச்சரிய பின்னணிகள்.
marmam.
புதுச்சேரி முதலியார் பேட்டையில் அமைந்திருக்கிறது சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் பலவித நம்பிக்கைகளோடு வழிபட்டு விட்டு செல்கிறார்கள். சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் கடலூரைச் சேர்ந்தவர் என்றும் சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு இமயமலைக்கு சென்றார் என்றும் சொல்கிறார்கள். ஆரம்பத்தில் குடிசையாக இருந்த இந்த இடம் பிற்பாடு பக்தர்களால் தற்போதுள்ள நிலையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு வந்து வழிபாடு செய்பவர்கள் பல தரப்பிலும் இருக்கிறார்கள். புதுச்சேரியின் அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் போன்றவர்கள் கூட இங்கு வந்து வழிபாடு நடத்துவார்களாம். இந்த சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் பற்றி பல தகவல்கள் சொல்லப்பட்ட நிலையில் சிறு வயதில் இவர் ஏன் வாழ்க்கையை வெறுத்து துறவரம் மேற்கொண்டார் என்பதற்கும் ஒரு பின்னணி கூறப்பட்டது. இவரோடு பிறந்தவர்கள் 5 சகோதரர்கள் என்றும் அனைவரும் சொத்துக்களுக்காக பாசத்தை தொலைத்து இருந்ததை அறிந்து அவர்களுக்கே தனது சொத்தை கொடுத்துவிட்டு இமயமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று விட்டார் என்றும் கூறுகிறார்கள்.
அவர் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். உடன் பிறந்தோர் 5 பேர். சின்ன வயதிலே தாய் தந்தை இழந்தார். சொத்து அதிகமாக இருந்தது. அண்ணனுடைய கஸ்டடி தான் வளர்ந்தார். அண்ணன் சொத்தை விட தம்பி பாசத்தை விட சொத்தை தான் நேசித்தார். இதை உணர்ந்த நம்ம சித்தர் அனைத்து சொத்தும் அண்ணன் தம்பிக்கே கொடுத்துட்டு சிவபெருமானுடைய ஈடுபாடு அதிகமாக இருந்தனால சன்னியாசியாக இமயமலைக்கு போயிட்டாங்க.
இங்கு வந்து வழிபாடு செய்து பலன் பெற்றவர்களில் இதோ இந்த நபர் ஆச்சரியமான தகவல் ஒன்றை கூறினார். தனது மகனுக்கு தலையில் அடிபட்ட போது இந்த ஆலயத்தில் இருந்த ஒரு பெண்மணி அருகம்புல்லை இரண்டாக கிழித்து இணைத்து காட்டி தனது மகனின் தலை பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பதை உணர்த்தியதாக கூறுகிறார்.
என்னோடய சின்ன குழந்தைக்கு வந்து தலையில் அடிபட்டது. அப்புறம் ஒரு பிரதோஷத்தப்ப இங்கே வந்தேன். நான் வரும்பொழுது திருப்பதி பிரசாதம் எல்லோரும் கொடுத்துருந்தாங்க. அப்போ கொடுக்கும்போது ஒரு அம்மா கொடுத்து முடிச்சுட்டு முடியும்போது எனக்கு மட்டும் அந்த கவரோட கொடுமான்னு கேட்டேன். ஏன்ப்பான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சின்ன குழந்தைக்கு அடிபட்டு போய்த்தம்மா, ஒன் சைடு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டாங்க, கிரிட்டிக்கலாக இருக்குதுன்னு சொன்னாங்க. சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. அப்புறம் அம்மா வந்து நந்தி மேலே வந்து ஒரு அருகம்புல்லை எடுத்து ரெண்டாக கிழித்து ரெண்டாக கிழிச்சு மறுபடியும் ஒட்டி காட்டினாங்க. அந்த மாதிரி ஒட்டிக்கும், நல்லா தான் இருப்பான், நீ போயிட்டு பயப்படாதப்பா, தைரியமாக இருப்பான்னு சொன்னாங்க. நல்லா தான் இருக்கிறான், நீ 4th standard படிக்கிறான், லெஃப்டில் தான் எழுதுவான். அவன் பேர் நிர்மல் ராம், அவனுடைய பேர்.
இப்படி இங்கு ஜீவசமாதி அடைந்திருக்கும் சித்தர் பற்றி பல ஆச்சரியமான தகவல் சொல்லப்பட்ட நிலையில் புதுச்சேரியில் ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இங்கு காண கிடைக்கும் ஜீவசமாதி கோவில்களின் பின்னணியில் உணர்ந்து கொள்ள முடிகிறது.